ஹாய் சுட்டீஸ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல் சுட்டீஸ். வாங்க சுட்டீஸ், நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ பார்க்கலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
ஐயோ, ரொம்ப பசிக்குதே. இங்கே எங்கேயாச்சும் கடை இருக்கான்னு போய் பார்ப்போம். இல்லை நம்ம சாப்பிடலன்னா மயக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் யார் நம்ம காப்பாற்ற போகிறாங்க?
காலையிலேருந்து இந்த பொங்கல் செஞ்சு எம்மா நேரம். இந்த வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் செஞ்சாச்சு. இப்போ இன்னும் இந்த பூசணிக்காய் பொரியல் மட்டும் பண்ணிட்டா அவ்வளோதான். அப்பாடி, இந்த பூசணிக்காய் பொரியலும் செஞ்சு முடிச்சாச்சு. எல்லாரும் சீக்கிரமாக ஹோட்டல் சாப்பிட வந்துருவாங்க. நம்ம சீக்கிரமாக சமைக்கலாம். அப்பாடி, இந்த பூசணிக்காய் பொரியலையும் செஞ்சு முடிச்சாச்சு. அப்பாடி.
அப்பாடி, நம்ம கடைக்கிட்ட வந்தாச்சு. என்ன இருக்குன்னு போய் கேட்போம்.
வாங்க மேடம், என்ன சாப்பிட்றீங்க?
இங்கே எனக்கு ஒரு இட்லி தோசை கொடுக்குறீங்களா?
இங்கே இட்லி தோசைனா கிடைக்காது. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொங்கல்ன்றதுனால பொங்கல், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, நீங்கள் போய் அங்கே உக்காருங்க. உங்களுக்கு எது வேணும், என்ன வேணும்? இங்கே சக்கரை பொங்கல் இருக்கு, வெண்பொங்கல் இருக்கு, அப்புறமா பூசணிக்காய் பொரியல் இருக்கு.
எனக்கு அது மூணுமே கொடுத்துருங்க.
சரி, நீங்கள் போய் உக்காருங்க. பாடி, சீக்கிரமாக ரெடி பண்ணுவோம். சும்மா நான் இலையை கழுவு. இந்தாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்க. வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து பூசணிக்காய் பொரியல். இது மூணுமே எங்கள் கடையில் ரொம்பவே ஃபேமஸ். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டு நீங்கள் மறுபடியும் கேட்பீங்க. சாப்பிட்டு பாருங்க.
எதுக்கு இன்னைக்கு இட்லி தோசைலாம் பண்ணாம பொங்கல் பண்ணிருக்கீங்க?
தமிழர்களுடைய அறுவடை முன்னிட்டு தான் நம்ம தைப்பொங்கல் வச்சு கொண்டாடுறோம். விவசாயிகள் விதைச்ச காய்கறியை நம்ம சூரியனுக்கு படைக்கிறோம். அதனால தான் நம்ம பொங்கல் வைக்கிறோம்.
எங்க ஹோட்டலோட சாப்பாடு எப்படி இருந்தது?
செமையா இருந்துச்சு. அடிக்கடி உங்க கடைக்கு தான் நான் வந்தேன்.
ஆ சரி சரி.
எவ்வளோ ஆச்சு?
அதுவாமா? ஆ மொத்தமா 50 ரூபாய் ஆச்சுமா.
ஏன் இன்னைக்கு பொங்கல் நேரம் ஏதாச்சும் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்ல?
இதுல என்ன டிஸ்கவுண்ட் கொடுக்கறது? ஆ சாப்பிட்ட வரைக்கும் சாப்பிட்ட, விலையை கேட்டுட்டு சாப்பிட்டுருக்கலாம்ல. ஆ பைசா எடுத்து கொடு.
என்கிட்ட காசு இல்லைம்மா.
என்னது காசு இல்லையா? கிளம்பு, எழுந்துரு.
எங்க?
சாமான் தொலைக்க தான் வா. ஆமா வந்து சாமான தொலைக்க எவ்வளோ தைரியம் தான்.
ஐயையோ,
என் காலங்காத்தால என் கடைக்கு வந்துட்டு இப்படி பண்ணிருப்ப. உக்காந்து சாமான் கழுவு.
ஏமா இன்னைக்கு பொங்கல் நாள்ல கையை விடுமா?
ஏ உக்காந்து கழுவு.
ஏன் கையை விடுமா?
பணத்தை கொடுத்துட்டு போயிடலாமா? உக்காரு.
ஏய்,
ஒழுங்கா சாமான் கழுவுல போலீஸ் கிட்ட கூப்பிட்டு வந்துடுவேன்.
இதாம்மா பணம்.
அதனால உக்காந்து கழுவிட்டு போ.
ஏய், இல்ல.
அடி வாங்குறேன். ஏய் உக்காந்து கழுவிட்டு போ. இரு, நான் போய் போலீஸை கூட்டிட்டு வரேன். உக்காருமா உக்காருமா.
ஐயையோ,
ஆ சாமான் தொலைக்கு. இந்தா எல்லாத்தையும் கிட்ட எடுத்து வச்சிருக்கேன் பாரு, நிறைய இருக்குது பாரு.
எனக்கு ஒரு வேலை இருக்குடா, கொஞ்சம் போயிட்டு வைக்கணும்.
என்ன வேலை இருக்குது? அதெல்லாம் துண்ணும் போதே வந்து பார்த்துருக்க தேவையில்லையா? ஆ சுட்டீஸ் எல்லாருமே பொங்கலை நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க சுட்டீஸ். பாய் சுட்டீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சுட்டீஸ் அஃபிஷியல் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய், பார்க்கலாம்.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.